கோயில்ல இருக்கிற அம்மனுக்கு பூசாரி ஹாரத்தி கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ கையெடுத்து கும்பிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு தரணியோட மனசுக்குள்ள,
அம்மா, கருணை கொண்ட தாயே, எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை கொடுத்து சோறு போட்டுட்டு இருக்க. ருத்ராணி சாஃப்ட்வேர் சொல்யூஷனோட மேனேஜிங் டைரக்டர் என்னோட அத்தையான ஸ்ரீ ருத்ராணி அவங்களுக்கு உடம்பு நல்லபடியா சரியாகி பழையபடி எங்க கண் முன்னாடி நடக்க உதவி செய் தாயே.
அப்படி வேண்டிட்டு இருக்கும்போது கையில ஹாரதி தட்டை எடுத்துக்கிட்டு தரணியாண்ட வந்திருந்தாரு பூசாரி. ஹாரதி எடுத்துக்கோமா அப்படி சொன்ன உடனே கண்ணை திறந்த ஹரிணி தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி எரிஞ்சிட்டு இருக்கிற ஜோதியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த ஹாரத்தியை வணங்குவா. அதன் பிறகு பூசாரி தேங்காயில பூவை வச்சு கொடுப்பாரு. அம்மா தரணி, நீ கேட்கணும்னு நினைச்சது தைரியமாவே கேளு, நான் உன்னுடைய சந்தேகத்தை தீர்க்கிறேன் அப்படி சொன்ன உடனே தரணி தான் மாட்டிக்கொண்டுட்டு இருந்த பையில இருந்து ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து அதுல எழுதியிருந்த ஒரு விஷயத்த பூசாரிக்கு காட்டுவா. அந்த பூசாரியும் அந்த விஷயத்தை எடுத்து படிப்பாரு. தன்னுடைய தாய்க்காக கிருஷ்ணன்ற ஒரு ஆளு 108 நாள் பிச்சைக்கார மாதிரி வாழ்ந்து அப்படி பிச்சை எடுத்து வந்த காசை தனக்காக செலவு பண்ணிக்காம கடவுளோட ஹுண்டிக்குள்ள போட்டான். அந்த கடவுளும் அதுக்கான கருணையை காட்டி அந்த கிருஷ்ணனோட தாயை காப்பாத்திட்டாரு. அது படிச்சு முடிச்ச பூஜாரி சந்தேகத்தோட தரணியை பாப்பாரு.
இது உண்மையா பூசாரி அவர்களே?
இத நம்புனா உண்மைதான் தாயே. ஒருவேளை உன்னுடைய மனசார பாத்தீங்கன்னா இது ஒரு பெரிய மகிமை. அந்த ஆளு தன்னை நம்பி தன்னுடைய செயலை செஞ்சான், அதுக்கான மோட்சத்தை அவன் அனுபவிச்சான் மற்றும் தன்னுடைய தாயோட உடல்நிலை சரியாயிடுச்சு. அப்படி சொன்ன உடனே தரணி ரொம்பவே சந்தோஷப்படுவா.
நானும் என்னோட அத்தைக்காக இந்த மாதிரி பூஜைகளை செய்யணும்னு நினைக்கிறேன் பூசாரி அவர்களே. நீங்க என்ன சொல்றீங்க?
ரொம்ப சந்தோஷம்னு நான் சொல்லுவேன் தாயி. நீங்க மனசார நம்புற உங்களுடைய குலதெய்வத்தை நம்பி உங்களுடைய அத்தை உடல்நிலை குணமடையணும்ட்டு நீங்க பிச்சை எடுக்கிற தீட்சையை ஆரம்பிக்க போறீங்க. அதனால ரொம்ப கவனமா இரு தாயே. எந்த ஒரு நிமிடத்திலும் சின்ன தப்பு நடந்தாலுமே நீ வேண்டின வேண்டுதல் கண்டிப்பா முழுமையடையாது.
இல்ல பூசாரி அவர்களே, அந்த ஆள் அவரோட தாய்க்காக எவ்வளோ தீட்சையில கஷ்டப்பட்டாரோ அதை விட பல மடங்கு இந்த தீட்சையில கஷ்டப்பட நான் தயாரா இருக்கேன். என் அத்தையை எப்படியாவது நான் காப்பாத்தியே தீரணும்.
விஜயோஸ்து தாயி. அப்படி சொன்ன உடனே தரணி கோயில்ல இருக்கிற அந்த தேவதைக்கு இன்னொரு வாட்டி கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கோயில் வெளியில தன்னுடைய கார் பார்க் பண்ண இடத்துல காராண்ட மெதுவா நடந்து வந்துட்டு இருந்தா. மற்றும் கார் எடுத்து டிரைவிங் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. பணக்கார வீட்டுல கட்டில் மேல அசைய முடியாத நிலைமையில தூங்கிட்டு இருக்கிற தன்னுடைய மனைவியான ருத்ராணிய பார்த்துக்கிட்டு மற்றும் வருத்தப்பட்டு அழுதுகிட்டு, ருத்ராணி, நீ இந்த விதமா கஷ்டப்பட்டு கண்ணுல தண்ணீரோட மௌனமா இருக்கிறத பார்த்து என்னால வேற எதுவும் பண்ண முடியல. ஒரு புருஷனா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு. அப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது அந்த ஆளுடைய பக்கத்துல தன்னுடைய மகனான ஆகாஷ் அவங்க அப்பாவை சமாதானப்படுத்துறதுக்காக, Dad, control yourself. நம்மளுடைய கையில எதுவும் கிடையாதுல்ல. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது மருமகள் தரணி அங்க நடந்து வருவா. மற்றும் கோயிலாண்டு கொண்டு வந்த திருநீரை தூங்கிட்டு இருக்கிற ருத்ராணி நெத்தியில வைப்பா.
என்னங்க மாமா, நான் அத்தைக்காக தர்மம் எடுக்கிற வேண்டுதல் பண்ணலான்னு இருக்கேன்.
அந்த விதமா சொல்லிட்டு தரணி அந்த வேண்டுதலுக்கான முழு விவரத்தையும் விவரமா விவரிப்பா. மற்றும் அவங்க ரெண்டு பேரும் அதுக்காக ஒத்துப்பாங்க. சாரங்கபாணி மற்றும் ஆகாஷ் ருத்ராணியோட கிட்ட நடந்து வருவாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு ரொம்பவே பழசு மற்றும் அழுக்கான துணியை கட்டிக்கிட்டு அவங்களாண்ட நடந்து வருவா தரணி. மற்றும் அவங்களுடைய அத்தையோட காலுக்கு கும்பிட்டு அதே நேரத்துல அவங்களுடைய மாமாக்கு மற்றும் புருஷனுக்கு சொல்லிட்டு அந்த வீட்டுல இருந்து செருப்பு இல்லாம வெளியில நடந்து வந்து வெயிலின் சூடால கால் சுட்டாலுமே மற்றும் ரோட்ல இருக்கிற கற்கள் காலுக்கு குத்திக்கிட்டாலுமே அந்த வலியை பொறுத்துக்கிட்டு அப்படியே முன்னோக்கி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல காலியா இருக்கிற ஒரு பைப்பு தென்படும். அப்போ தரணி அந்த பைப்பை நோக்கி நடந்து போவா. அது பக்கத்துல இருக்கிற சுற்றி முற்றி பாப்பா. கொஞ்சோண்டு தூரத்துல ஒரு சைட்ல கோயில் மற்றும் அதை தாண்டி கொஞ்சம் போன பஸ் ஸ்டாப் மற்றும் அதுக்கு பக்கத்துல ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தென்படும்.
நான் இந்த பைப்பிலேயே தங்கிக்கிட்டு எங்க அத்தைக்காக வேண்டின வேண்டுதலை நான் முடிச்சிடுறேன்.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு அன்னைக்கான இரவு தான் கூட கொண்டு வந்த லாந்தரோட வெளிச்சத்துல ரொட்டிய சாப்பிடுவா. மற்றும் புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டு கொசு கடிச்சாலுமே அப்படியே தூங்கிடுவா. மறுநாள் காலையில தலைக்கு இருந்த முடி அலங்கோலமா பண்ணிக்கிட்டு மற்றும் மூஞ்சிக்கு கறி பூசிக்கிட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலாண்ட போய் உட்காருவா.
தர்மம் பண்ணுங்க தாயே, ஐயா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
அப்படி பிச்சை எடுக்க ஆரம்பிப்பா. அப்ப அங்க வந்திருந்த ஒரு அம்மா மத்த இருக்கிற பிச்சைக்காரங்களை விட்டுட்டு தரணி ஆண்ட பொறுமையா வந்து மற்றும் தரணியோட தட்டுல சில்லறைய போடுவாங்க. மற்றும் தரணி சந்தோஷத்தோட அழுவா. அந்த விதமா காலையில இருந்து இரவு வரைக்கும் சோர்வடையாம ரொம்ப வாய் வலிச்சாலுமே அந்த கஷ்டத்தை எல்லாம் பொருட்படுத்தாம தன்னுடைய அத்தைக்காக பிச்சை எடுத்துட்டு இருப்பா. அன்னைக்கான கிடைச்ச சில்லறையில தன்னுடைய தட்டு நிறைஞ்சிடும். அதே சமயத்துல தரணிக்கு கொஞ்ச தூரத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிற ஒரு குண்டான அம்மா தரணியோட தட்டுல இருக்கிற சில்லறை எப்படியாச்சும் புடுங்கே ஆகணும்னு ஒரு பார்வை பார்ப்பாங்க. அந்த அம்மாவோட திருட்டு பார்வையை தரணி கண்காணிப்பா.
ஒரு பக்கம் இருட்டிடுச்சு, அது மட்டும் இல்லாம கோவில் பூட்டுற நேரமும் ஆயிடுச்சு. இப்ப கிடைச்ச இந்த காசெல்லாம் எடுத்துட்டு போய் தெய்வத்தோட உண்டியல்ல போடணும். ஆனா என்ன பண்றது, அந்த அம்மா என்னையே பாத்துட்டு இருக்காங்களே.
அந்த விதமா நினைச்சுக்கிட்டு தான் தட்டுல இருந்த சில்லறையை எடுத்துக்கிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கும் போது அந்த குண்டம்மா எதிரில நடந்து வந்து தரணியை உள்ள போக விடாம தடுப்பாங்க.
ஏய், அந்த தட்டுல இருக்க எல்லா காசையும் என்கிட்ட கொடு, இல்லைன்னா என்கிட்ட அடி வாங்கியே செத்துருவ.
அந்த வார்த்தையை கேட்டு ரொம்பவே பயந்து போய் அந்த குண்டம்மா பாத்துக்கிட்டே தரணி,
நான் தரமாட்டேன். நான் பிச்சை எடுத்த காசை எதுக்காக நான் உனக்கு தரணும்? மரியாதையா வழிய விடு, நான் போகணும் சொல்றேன்ல. என்னை தாண்டிலாம் உன்னால போக முடியாது, ஒழுங்கா அந்த காசை கொடு.
ஆனா அந்த குண்டான அம்மா கைய முறுக்கி தரணியை அடிக்கலான்னு போகும்போது அதை கவனித்த தரணி அதுல இருந்து புத்திசாலித்தனமா தப்பிச்சிடுவா. மற்றும் அடிக்க வரும்போது பேலன்ஸ் மிஸ் ஆன அந்த குண்டான அம்மா திடீர்னு கீழே விழுந்துருவாங்க. அதை பார்த்து மத்த பிச்சைக்காரங்களெல்லாம் பயங்கரமா சிரிப்பாங்க. இதை நினைச்சு அந்த குண்டான அம்மா தரணி மேல பயங்கர கோவமா பார்ப்பாங்க. அப்ப அந்த தரணி அங்க இருக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாதுன்னு நினைச்சு உடனடியாக கோயிலுக்குள்ள போய் தான் தட்டுல இருந்த சில்லறைய அந்த உண்டிக்குள்ள போடுவாங்க. மற்றும் கோயில்ல இருக்கிற அம்மனை பார்த்து மனசார கையெடுத்து வேண்டிப்பாங்க அவங்க.
என்னோட அத்தையை காப்பாத்து தாயே.
அப்படி வேண்டிக்கிட்டு கோயில இருந்து வெளியில வந்த தரணி எதிர்க்க அந்த குண்டான அம்மா கையில கட்டைய புடிச்சுக்கிட்டு தரணி அடிக்கலான்னு காத்திருப்பாங்க.
இதோ பாரு, இப்ப என் தட்டுல எந்த ஒரு காசும் கிடையாது. உனக்கும் எனக்கும் சண்டை வேண்டாம். உனக்கு பிச்சை எடுக்கிறது பொழப்பா வேணா இருக்கலாம், ஆனா எனக்கு அது ஒரு வேண்டுதல். ஒரு உயிரை காப்பாத்தணும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நம்ம கிடையில சண்டை வேண்டாம். வேணும்னா நாளைல இருந்து இந்த கோவில்கிட்ட நான் வரமாட்டேன்.
அப்படி சொன்னாலுமே கேட்காம அந்த குண்டான அம்மா கட்டைய புடிச்சுக்கிட்டு தரணியை அடிக்கலான்னு முன்னோக்கி வருவாங்க. அப்போ தரணி அங்கிருந்து ஓட ஆரம்பிப்பா. ஆனா அந்த குண்டான அம்மாவால சுத்தமா வேகமா ஓட முடியல. எப்படியோ தரணி அங்கிருந்து தப்பிச்சுக்கிட்டு தன்னோட பைப்பு வீட்டுக்கு வருவா. மற்றும் லாந்தர் எரிய வச்சு அதோட வெளிச்சத்துல மிச்சமுள்ள ரொட்டிகளை சாப்பிட்டுட்டு இருப்பா. அந்த விதமா நாட்கள் கழிஞ்சு போயிட்டு இருக்கும். தரணி ஒரு நாள் அதுவுமா ரயில்வே ஸ்டேஷன் அந்த பிச்சை எடுத்து முடிச்சு அதுல கிடைச்ச காசை எடுத்துக்கிட்டு கோயில் ஹுண்டியில போடுவா. மற்றும் மறுநாள் பஸ் ஸ்டாண்ட் அந்த பிச்சை எடுத்து அப்படி கிடைச்ச காசை திரும்பி கோயில் ஹுண்டிலுக்குள்ள போடுவா. அந்த விதமா நாட்கள் கழிஞ்சு போகும். தன்னுடைய வேண்டுதல் முடிக்க விடிஞ்சா அது கடைசி நாள். அன்னைக்கான இரவு நிம்மதியா அந்த பைப்பு வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்கும் போது அந்த குண்டம்மா தரணியாண்ட நடந்து வருவாங்க. மற்றும் தூங்கிட்டு இருக்கிற தரணியோட கால்களை பிடிச்சி அந்த பைப்ல இருந்து வெளியில இழுத்து விடுவாங்க. திடீர்னு முழிச்சுக்கிட்ட தரணி தன்னுடைய கால்களை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிற அந்த குண்டான அம்மாவை பாப்பாங்க. அந்த அம்மாவை விட்டுற சொல்லி எவ்வளவோ கெஞ்சி பாக்கும். ஆனா அந்த குண்டான அம்மா சுத்தமா அது கண்டுக்கவே கண்டுக்காது. அப்ப தரணி இன்னொரு காலால அந்த குண்டான அம்மாவை எட்டி வளர்ப்பாங்க. அவ்வளவுதான், அந்த குண்டான அம்மா பேலன்ஸ் மிஸ் ஆகி தரணியோட அடிக்கு கீழே விழுந்துருவாங்க. எப்படியோ அங்கிருந்து தப்பிச்சுட்டு கோயிலாண்ட ஓடி வருவா. அப்படியே சூரியனும் விடியும். அந்த இடத்துலயே தரணி பிச்சை எடுத்து அங்கிருந்து கிடைச்ச காசை எடுத்து உடனடியாக கோயிலோட உண்டிக்குள்ள போடுவா.
தாயே, என்னோட வேண்டுதல் முடிஞ்சிடுச்சு. உன்னோட கருணை கொண்ட மகிமையை காட்டுமா.
அப்படி வேண்டிக்கிட்டு கோயில இருந்து வெளியில வந்து தன்னுடைய வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பா. அப்ப அவங்களுடைய அத்தையான ருத்ராணி கண்ணை முழிப்பாங்க. அதை பார்த்து எல்லாருமே பயங்கர சந்தோஷம் அடைவாங்க. சில நாட்களுக்கு பிறகு அந்த ருத்ராணி திரும்பி பழைய நிலைமைக்கு வந்துருவாங்க. அப்ப கார்ல தரணி ருத்ராணி அழைச்சுக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு இருப்பாங்க. கோயில்ல கடவுளை கும்பிட்டு வெளியில வந்துட்டு இருக்கும்போது அங்க பிச்சை எடுத்துட்டு இருக்கிற அந்த குண்டம்மா தரணியை பார்த்து ரொம்பவே ஷாக் அடைவாங்க. அப்ப தரணி தான் கிட்ட இருந்த காசை தன்னுடைய அத்தை பேரை சொல்லி அந்த அம்மாக்கு தர்மம் பண்ணுவாங்க. அந்த விதமா பணக்கார தரணி பிச்சைக்காரையா மாறி தன்னுடைய அத்தையோட உசுரை காப்பாத்திக்கிட்டாங்க. இதெல்லாமே எதுக்காக பண்ணாங்கன்னா, ருத்ராணி அந்த தரணியை எப்பவுமே தன்னுடைய மருமகளை பாத்துக்கல, சொந்த மகள் போல் பாத்துக்கிட்டாங்க. அதனால தான் தாய் எப்படியாச்சும் காப்பாத்திக்கணும்னு அந்த தரணி நினைச்சதை போராடி ஜெயிச்சாங்க. மற்றும் அவங்களுடைய அத்தை கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க.
ஒரு ஊர்ல சரிதா என்ற சுட்டி குழந்தை இருக்கா. அந்த சுட்டி குழந்தை தன்னுடைய அப்பா ஆன கமலேஷோட சேர்ந்து வாழ்ந்துட்டு வரா. அவளுடைய அப்பா கமலேஷ் எப்பவுமே சரிதாவை பார்த்து ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. எதற்காகனா தன்னுடைய மகளுக்கு இந்த வயசுல தான் தாய் பாசம் கிடைக்கணும். ஆனா அவளுடைய தாய் அவளை விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு நாள் ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துட்டு இருக்கிற கமலேஷை பார்த்து சரிதா,
அப்பா, ஏன் இவ்வளோ சோகமா உட்கார்ந்துருக்கீங்கப்பா?
ஒன்னும் இல்லம்மா, என்னுடைய கவலையெல்லாம் உன்னை பத்தி தான். நீ தாயோட அன்பு இல்லாம வளர்ற.
இப்ப என்னாச்சுப்பா? நீங்க என்ன எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா தானே பாத்துக்கிறீங்க?
நான் உன்னை எவ்வளவு நல்லதா பாத்துக்கிட்டாலும் உனக்கு தாய் இல்லாத குறைய தீர்க்க முடியுமா? இல்லைன்னா தாய் பாசமாச்சு என்னால தர முடியுமா? சொல்லு நீயே.
அப்பா, அம்மா எதுக்காக நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க?
நானும் உங்க அம்மா காதலிச்சு பெரியவங்களை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எங்க வீட்டாளுங்களை ஒத்துக்க வச்சு அதுக்கப்புறம் நானும் உங்க அம்மா இங்க வந்தோம். எங்க வீட்டுல இருக்கிறவங்க உங்க அம்மாவை நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா உன்னுடைய அம்மா இங்க இருக்கிற தாத்தாவுக்கும் ஆயாவுக்கும் சேவை செய்ய முடியாதுன்னு சொல்லி என் கூட தினமும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
ஆனா நீங்க என்ன சொன்னீங்கப்பா?
என்னுடைய வாழ்க்கையில நீ எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி என்னை பெத்து வளர்த்த என்னோட அம்மா அப்பாவும் ரொம்ப முக்கியம்னு சொன்னேம்மா. அதை புரிஞ்சிக்காம நான் என்னவோ அவளுடைய பேச்சு கேட்க மாட்டேங்கிறேன்னு நினைச்சு உங்க தாத்தா ஆயாவை விட்டு தனி கொடுத்தனம் வரமாட்டேங்கிறேன்னு அவ என் மேல கோவத்துல என்னை விட்டுட்டு போயிட்டாமா.
கவலைப்படாதீங்கப்பா, அம்மா ஒரு நாள் நம்ம கிட்ட கண்டிப்பா வருவாங்க.
சரிதாவை நினைச்சு தன்னோட உள்ளுக்குள்ள ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே தன்னோட வேலைக்கு போயிடுவான் கமலேஷ். அப்போ அந்த சின்ன பொண்ணு சரிதா கடவுள் போட்டோ முன்னாடி நின்னு,
கடவுளே, எப்படியாவது எங்க அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்துடு, நாங்க எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்.
அந்த விதமா பிரார்த்தனை பண்ணி தன்னோட ஸ்கூலுக்கு கிளம்பிடுவா. அன்னைக்கு அந்த ஸ்கூல்ல நடக்க போற ஃபங்க்ஷன்ல ஒரு நாடக போட்டிக்கு சரிதாவோட கிளாஸ்ல படிக்கிற அனைத்து பசங்களுக்கும் ஒவ்வொரு வேடமா தருவாங்க. ஆனா சரிதாக்கு தந்த வேடத்தை தன்னால போட முடியாதுன்னு ரொம்பவே அடம் பிடிப்பா. அதனால சரிதாவோட கிளாஸ் டீச்சர் சரிதாவோட அம்மாவான கோமலிக்கு ஃபோன் பண்ணி அங்க நடந்த முழு விஷயத்தையும் அவங்களுக்கு விவரிச்சு அவங்கள ஸ்கூலுக்கு வர சொல்லுவாங்க. கோமலியும் தன்னுடைய மகளை பார்த்து ரொம்ப நாள் ஆனதுனால உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டு சரிதாவோட ஸ்கூலுக்கு வருவாங்க. அங்க சரிதா உட்காந்து ரொம்பவே அழுதுட்டு இருப்பா. அவங்க அம்மா கோமலியை பார்த்த உடனே அவங்க அம்மா கிட்ட போய் அம்மான்னு அழுதுட்டு இருப்பா.
ஐயோ என் தங்கமே, எதுக்குமா அலற? எனக்கு நாடகத்துல நடிக்க கொடுத்த வேஷம் பிடிக்கலம்மா. என்னாச்சும்மா, நடிக்கிறதுனா உனக்கு பிடிக்குமே, அப்புறம் எதுக்கு செய்ய மாட்டேன்னு? என்ன கல்யாண பொண்ணு வேஷம் நடிக்க சொன்னாங்கம்மா, அது எனக்கு பிடிக்கலம்மா. என்னாச்சும்மா, ஏன் பிடிக்கல? நான் எப்பவும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அதனால எனக்கு அந்த வேஷம் பிடிக்கலம்மா.
நீ உனக்கு கல்யாணம்னா என்னன்னு தெரியுமா தங்கம்? அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்ற? எனக்கு தெரியுமா, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எப்பவும் நான் அப்பா கூட தான் இருப்பேன். ஏன் அப்படி சொல்ற? கல்யாணம் பண்ணுனா அங்க அத்தை மாமா எல்லாரும் இருப்பாங்க. அவங்கள நான் பாத்துக்கலன்னு சொன்னா சண்டை வந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வரணும் இல்லையா? அதனால நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். கல்யாண பொண்ணு வேஷமும் போட மாட்டேன்.
சரிதாவோட பேச்சு கேட்ட கோமலிக்கு ஒரு செகண்ட் பூமி நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஆச்சரியத்திலே உறைஞ்சு போயிட்டா. நம்ம செஞ்ச வேலைகளால நம்மளோட பசங்க எவ்வளவு பாதிப்படைவாங்கன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா, எல்லாருக்கும் அப்படி நடக்காது.
அந்த விதமா சொல்லிட்டு தான் மகளுடைய ஸ்கூல் டீச்சராண்ட போய் தன்னுடைய மகளுக்கு வேற வேடம் தர சொல்லி கேட்டுப்பாங்க. அதுக்கு அந்த டீச்சரும் சரின்னு சொல்வாங்க.
கண்ணு சரிதா, நான் உன் டீச்சர் கிட்ட ரெக்வெஸ்ட் பண்ணிட்டேன், உனக்கு வேற வேஷம் தரேன்னு சொல்லிட்டாங்க. அதை விடு, சரியா? ஓ, அப்படின்னா சரிம்மா, thank you அம்மா. சரி, ஸ்கூல் முடியிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம். அப்பா வருவாருமா என்னை கூட்டிட்டு போக, நீங்க போங்கம்மா, பரவாயில்ல. இல்ல தங்கம், நான் உங்க அப்பாக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டான்னு சொல்லிடுறேன், நாம சேர்ந்தே போலாம். நீ போய் படி.
அந்த விதமா சொன்ன உடனேயே சரிதா ரொம்ப சந்தோஷமா கிளம்பி போவா. அதன் பிறகு அன்னைக்கு சாயந்தரம் நேரத்துல தன்னுடைய மகளை ஸ்கூல்ல இருந்து அழைச்சிட்டு வர்ற தன்னுடைய மனைவியை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவான் கமலேஷ்.
என்னை மன்னிச்சிடுங்க, நான் பண்ண தப்பால என் பொண்ணு எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கான்னு இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது. என் பொண்ணு என் கண்ணை திறந்துட்டா.
எது நடந்தாலும் நம்மளுடைய நல்லதுக்கு தான் நடந்தது. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து வாழ போறோம். இத்தனை நாளா நம்மளுடைய மகளுக்கு தாய்ப்பாசம் கிடைக்கலன்னு நான் வருத்தப்படாத நாளே கிடையாது. இன்னைக்கு நீ அதை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது ஒரு நாள் கமலேஷ் கோமலி கிட்ட, ஆ கோமலி, நான் சொல்ல மறந்துட்டேன். போன வாரம் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல்ல சின்னதா ஆபரேஷன் பண்ணாங்க. அதனால நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அம்மாக்கு நேரத்துக்கு மெடிசன் தரணும், அதே மாதிரி உணவையும் தரணும். எதுக்குன்னா அம்மாக்கு வர வர கொஞ்சம் ஞாபக மறதி அதிகமாயிடுச்சு. அதனால தினமும் நீ தான் பாத்துக்கணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு பாத்துக்கோமா. அப்ப கோமலி கோவத்தோட,
பாருங்க, நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தது என் பொண்ணுக்காக, உங்க அப்பா அம்மாவுக்கு பணிவிட செய்யறதுக்கு இல்ல. நான் ஒன்னும் வேலைக்காரி இல்ல, எல்லாருக்கும் இங்க வேலை செய்யறதுக்கு.
ஐயோ கோமலி, இந்த விதமா அவங்க பேசிட்டு இருக்கும்போது பக்கத்து ரூம்ல கமலேஷோட அப்பா இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தாரு. டேய் தம்பி, நான் உங்க அம்மாவை கவனிச்சுக்கிறேன்டா, நீ ஒன்னும் மருமகளை கஷ்டப்படுத்தாத. அப்ப கமலேஷ் வேற எதுவும் பேசாம அங்க இருந்து கிளம்பி போயிடுவான். அன்னைக்கு கமலேஷோட தாய்க்கு ரொம்ப தாகமா இருக்குன்னு கோமலிய தண்ணி கேட்பாங்க. கோமலி அந்த இடத்துக்கு கோவமா வந்து தண்ணிய பாதி கீழே சிந்திட்டு அந்த டேபிள் மேல வச்சுட்டு திரும்பி அங்கிருந்து கோவமா கிளம்பி போயிடுவாங்க.
அதே விதமா உணவு தரும்போதும் ஏதோ பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடுற மாதிரி தட்டுல கொஞ்சோண்டு உணவை போட்டுட்டு டேபிள் மேல வச்சுட்டு கோவமா கிளம்பி போயிடுவாங்க. அன்னைக்கு ஸ்கூலுக்கு ஹாலிடேனால வீட்டுல தாத்தா கூட உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் கவனிக்கும் அந்த சுட்டி பொண்ணு சரிதா. அந்த விதமா சில நாட்கள் கழிஞ்ச பின்பு ஒரு நாள் கோமலியோட உடல்நிலை சரியில்லைன்னு தூங்கிட்டு இருப்பாங்க. கண்ணு சரிதா கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா அப்படின்னு கேட்கும்போது சரிதாவும் கிச்சனுக்குள்ள போய் தண்ணியை கிளாஸ்ல கொண்டு வந்து அங்க பெட்ரூம்ல இருக்கிற ஒரு டேபிள் மேல வச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கும்போது,
பாப்பா, தண்ணி கேட்டா என் கையில தான் கொண்டு வந்து கொடுக்கணும் இல்லையா? அவ்வளோ தூரத்துல வச்சுட்டு போனா அம்மாவால எப்படி எடுக்க முடியும்? எனக்கு உடம்பு சரியில்லை இல்லையா?
அந்த மாதிரி கேட்டதுக்கு நம்ம சுட்டி பொண்ணு சரிதா அப்பாவியா,
ஆனா அன்னைக்கு பாட்டிக்கு உடம்பு சரியில்லாதப்போ நீங்க இப்படிதாம்மா கொடுத்தீங்க. யாராவது ஏதாவது கேட்டா இப்படிதான் கொடுக்கணுமோன்னு நான் நினைச்சுக்கிட்டு இப்படி கொடுத்தேம்மா.
அப்படி பதில் சொன்னதுனால அதை பார்த்த கமலேஷ் ரொம்பவே சிரிப்பான். அதுக்கு அந்த கோமலி,
இந்த பொண்ணு தெரிஞ்சு பேசுதா இல்ல தெரியாம பேசுதான்னு தெரியலையே. ஆனா ஒவ்வொரு முறையும் என் கண்ணை திறக்கிற மாதிரி நடந்துக்குது. இப்ப இருந்து நான் என் பழக்கத்தை மாத்திக்கணும். இல்லைன்னா இவ பெருசாகி என்ன மாதிரி நடந்துகிட்டா எல்லாரும் என்னதான் திட்டுவாங்க.
இதோட அணில இருந்து எல்லாரு கூடவும் பாசமா நடந்துக்கும் அந்த கோமலி.